கரூர் சம்பவத்தை கண்முன்னே கொண்டு வந்த உதயநிதி பர்த்டே கொண்டாட்ட விழா. கூட்டத்தை கூட்டுறதுக்காக ஸ்கூல் குழந்தைகள் உயிரை பணயம் வைத்த கொடுமை. கூச்சல் போட்ட மக்களை கண்டுகொள்ளாமல் விழாவை தொடர்ந்து நடத்தியது சரியா?
மாண்புமிகு.
பர்ஸ், மொபைல் போனை தொலைத்துவிட்டு குமுறிய மக்கள். கரூர் விஜய் கூட்டத்துல மூச்சு திணறி அநியாயமா 41 பேர் உயிரிழந்த சம்பவத்தையே இன்னும் நம்மளால மறக்க முடியல. அந்த மரண ஓலத்தை இப்ப மறுபடியும் ராணிப்பேட்டையில நடந்த உதயநிதி பர்த்டே கொண்டாட்ட விழால நாம இப்ப கேக்குறோம். பொன்னப்பந்தாங்கல் கூட்ரோடு திமுக மாநில சுற்றுச்சூழல் அணி சார்பில் விழா நடந்துச்சு. கைத்தறி அமைச்சர் காந்தி தான் சீஃப் கெஸ்ட். கூட்டத்துக்கு வர்றவங்களுக்கு இலவச விளையாட்டு உபகரணம் கொடுப்போம்னு உடன்பிறப்புகள் இன்வைட் பண்ணிருக்காங்க. ஆர்வத்துல ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் முதல் பெரியவங்க வர ஆயிரக்கணக்கான பேர் முந்தி அடிச்சிட்டாங்க. முறையான போலீஸ் பாதுகாப்பு கூட இல்லாம விழா நடந்ததால மக்கள் மத்தியில கடும் கூச்சல் குழப்பம் ஏற்பட்டிருக்கு. முந்தி அடிச்சு கீழே விழுந்த மக்கள் மரண பீதியில இருந்தாங்க. பர்ஸ், வாட்ச், மொபைல் போன் திருட்டெல்லாம் சும்மா ஜோரா நடந்திருக்கு. மக்கள் உயிருக்கு பயந்து கூச்சல் போட்டதை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாம விழா மேடையில கொண்டாட்டம் நடந்தது கடும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு.